இருக்கேன். ஏன்ப்பா இவ்வளோ லேட்டு?
என்ன இது சாதாரண பாமா என்ன? போலீஸ் தெரியாம கொண்டு வரணும்ல.
சரி சரி, அதுக்கு முன்னாடி சீக்கிரம் கொடுத்துட்டு நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
இந்தா எல்லாம் இருக்கு, கரெக்டாக இருக்கும், பார்த்துக்கோ, ஜாக்கிரதை.
கிளம்புங்க. ஓகே, நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி.
ஆ
ஹலோ ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
என்ன ரம்யா, ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், என்ன விஷயம்?
முதல்ல ஏறு, அப்புறம் நான் சொல்றேன்.
ஆ வா வா, உட்கார் உட்கார். சரியா, நான் ஏன் சொல்கிறேன்னா, விஐபி சந்தானம் யாருன்னே தெரியாது. பாம்பு கிரியேட் பண்ணாங்க, ஓடி போயிட்டாங்க. சரி, நான் வேணா bomb பிளாஸ்ட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீயும் பதறாத. சரி, நீ எல்லாம் கவனிக்கிறேன். டேய் ஜாக்கிரதை. ம், பத்திரமா வச்சுட்டு வா. ஆ ஆ சீக்கிரம்டா, அந்த பொட்டி எடு. ம், இதை உள்ள வை. வா வா, யார் வந்துட போகிறாங்க, வாடியா. ம், உட்கார் உட்கார் உட்கார, சீக்கிரம். ம் ம் ம். தம்பி, காரில் இருக்க சூட் கேஸில் கம்பெனி சம்மந்தப்பட்ட ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் ஃபைல் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
நான் அவசர வழியே வெளியே போகிறேன், நீ ஆட்டோவில் எடுத்துகிட்டு போய்ட்டு வா.
ஆ சீக்கிரம் சீக்கிரம். ஆ சரி, நான் அனுப்பிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சீக்கிரம் வந்து சேர்ந்துடும். சரியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சுப்பா, ஒரே டென்ஷன்பா. ஆ சரி சரி.
ஹலோ, சொல்லுடா. அப்படியா? ஆ சரிடா, வந்துடுறேன்டா. நான் உடனே வந்துடுறேன்டா. மேரி வா போலாம்.
என்னாச்சு?
உன்னோட சிஸ்டர் எஸ்தரும் என்னோட சிஸ்டர் உமாவும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்களாமா. என் ஃப்ரெண்டு இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னான். சீக்கிரம் கிளம்பு, போலாம் போலாம், சீக்கிரம் கிளம்பு.
ஆ வர வரேன்.
தமிழ்நாட்டுல ரெண்டு ஜோடி சேர்த்து வச்சு.